அது எப்படி பண்ணது காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இது அம்பத்தை வாயில ஒப்பி நல்லா கொப்பிளிக்கணும் அப்புறமா அதை துப்பிடணும் இதுதான் ஆயில் புல்லை முதலமைச்சருடைய ஆணை கிடைக்கவும் உதயநிதி ஸ்டாலின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அனுமதியின் திருமயத்திலே அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது இங்கே பள்ளியினுடைய பழைய மாணவர்களும் இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் எல்லோரும் பங்கேற்று ஈரோடு சட்டமன்ற சிறப்பித்தார்கள் இந்த தேர்தல் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி அதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிற தேர்தலிலும் பொது தேர்தலிலும் எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெறும் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது விவகாரத்தை தொடர்ச்சியாக வந்து திருப்பரங்குன்ற விவகாரம் தமிழ்நாட்டில் எப்போதுமே எல்லோருமே அந் நண்பர்களாக அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக பழகி வந்த இடத்திலே இன்றைக்கு சிலர் ஏதாவது இங்கே கலவரங்களை தூண்ட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக அது தமிழ்நாட்டில் நடைபெறாது நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்களாக வாழுகிற மாநிலம்தான் தமிழ் மாநிலம் எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக திருப்பரங்குன்ற விவகார விவகாரத்திலே கொண்ட நல்ல முடிவு ஏற்படும் எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம் அதற்கு அரசு உரிய முயற்சிகளை எது எடுத்து எடுக்கும் இதை விவகாரமாக்கி அதில் ஏதாவது லாபம் அடைய வேண்டும் நினைக்கின்ற தீய சக்திகளை நாங்கள் ஒடுக்குவோம் ஆளுநர் விவகாரத்தில் வந்து நீதிமன்றம் வந்து இருபத்தி நாலு முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்கு அதே போல வந்து ஆளுநர் போக்கும் தமிழ்நாடு அரசுக்கு ரெண்டு பேருக்குள்ள மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க நீதிமன்றம் ஆளுநர் உரை புறக்கணிப்பினால் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படவில்லை ஏன்னா ஆளுநர் உரை வாசித்தாலும் வாசிக்காட்டி தமிழ்நாடு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை இந்த அரசு செய்து கொண்டுதான் இருக்கிறது ஆளுநர் தான் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டாரே தவிர நாங்கள் எங்கள் கடமையை செய்ய தவறவில்லை மக்களுக்கான பணிகளை அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறது துணைவேந்தர் நியமனம் அதே துணைவேந்தர் நியமனங்களில் வந்து அவர் வந்து அனுப்பிய விவகாரத்தில் இன்றைக்கு அதில் வந்து நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை தரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் தேர்தல் குழுவிலே ஒரு நிபுண போன்ற விவகாரங்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கின்றன இருந்தாலும் நாங்கள் இங்கே ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் ஆட்சி மன்ற குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக இன்றைக்கு நிர்வாகம் சிறப்பாகத்தான் நிறைவேற்றுக் கொண்டிருக்கிறது எங்கெங்கெல்லாம் துணைவேந்தர்கள் இல்லையோ அங்கே எல்லாம் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மூன்று பேர் கொண்ட அந்த கமிட்டி சிறப்பான நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிறோம் ஒன்றிய வந்து அதாவது தமிழ்நாடுன்னு ஒன்று இந்தியாவிலே இருக்கிறதா என்பதையே ஒன்றிய அரசு மறந்து விட்டதா என்கிற சந்தேகம் இந்த ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையை பார்த்தால் தெரிய வருகின்றது அந்த அளவுக்கு அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக நீங்கள் புறக்கணித்தாலும் எவ்வளவு புறக்கணித்தாலும் ஒன்றிய அரசின் திட்டங்களைத்தான் நீங்கள் புறக்கணிக்க முடியுமே தவிர மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்கள் போவதை புறக்கணிக்க முடியாது பாக வீட்டு வசதி திட்டத்தில் நீங்கள் புறக்கட்ட நாங்கள் வந்து கலைஞருடைய கனவு இல்ல திட்டம் கொடுக்குறோமே அது எங்களுடைய பணம் ஒன்றிய அரசினுடைய பணம் இல்லை எனவே நாங்கள் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய திட்டங்களுக்கான பண வசதியை உருவாக்கி கொண்டு அந்த திட்டங்கள் மூலமாக மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவோம் ஒன்றிய அரசு தருகிற நிதிகளை பொது பொதுவாக கிடைக்கிற நிதிகளை பயன்படுத்துவோம் இன்றைக்கு கூடுதல் நிதிகள் கூடுதலான அறிவிப்புகள் தமிழகத்துக்கு கிடைக்கவில்லை ஒன்றிய அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலேயும் தமிழ்நாட்டை மிக மிக புறக்கணித்து வஞ்சிக்கிறார் நீச்சேழில் வகரமாக இருக்கணும் பெண் கிராவண குற்றத்தை வர ஆரம்பி எதிர்க்கட்சி வந்து குற்றசாட்டு வர ஆரம்பித்தேன் வந்து தெளிவான பதிலை நாங்கள் தந்துவிட்டோம் அந்த நபர் தான் ஊட்டிக்கு செல்வதற்காக செக் போஸ்ட்டுகளில் கடந்து செல்வதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொடியை பயன்படுத்தியிருக்கிறாங்க அவருடைய உறவினர்கள் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்லேருந்து அவரே ஒப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் யாருக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்பு கிடையாது எனவே எந்த தொடர்பு எங்களோடு இல்லாத ஒருவரை எப்படி முடிச்சு போட முடியும் அது எனவே அதை வரைக்கும் எங்களுக்கும் அதற்கு எந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதில் எந்த விதமான தொடர்பும் கிடையாது அதை வீண்படி சுமத்திய